ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் வந்து ஆறாம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளை வந்து திறப்பை வந்து தள்ளி வைக்க கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எஜுகேஷன் வெப்சைட்டு, நியூஸ் சேனல்ஸ் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தற்போது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பள்ளி துவங்கினால் அடுத்த ஒரு நாள் தான் பள்ளி இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு தரப்பினர் கூறி வருகின்றனர். இதனால் பள்ளி திறப்பு தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரத்தில் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ புதுச்சேரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டு வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அவங்களும் ஆறாம் தேதி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வெயிலின் காரணமாக பார்த்தீங்கன்னா தற்போது ஜூன் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படிங்கிறது ஆறாம் தேதி நடக்குமா அல்லது வந்து கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெப்பநிலையை பொறுத்து அந்த சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து ஸ்கூ ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து டேட் வந்து மாற்றி சொன்னாங்கன்னா நம்ம உடனே அதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.